இவரு மக்கள் பணி செய்ய வருவாருன்னு பார்த்தா இந்த மாதிரி ஒரு ஒரு ரூமா போய் பார்க்கறது இதெல்லாம் புதுசா இருக்கு. இதெல்லாம் வந்து இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம பேசுறது இப்ப நான் பேசக்கூடிய கருத்துக்கள் வந்து பொதுவா வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து 100% நான் வந்து உறுதி செய்துட்டு பேசணும்னு நினைப்பேன் நான். ஆனா என்ன ஒரு பத்திரிகையாளனாவே இவர் வேலை செய்ய விட மாட்டேன்றாரு. ஏன்னா எல்லாமே இருட்டுலயே இருக்கு. கூட்டத்துக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஹார்ன் அடிச்சுக்கிட்டு வழியை விடுங்கன்னு கெஞ்சுற மாதிரி ஒரு சூழலை வேற எதனா ஒரு கட்சியில இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருக்கோமா? இப்ப அந்த ஹோட்டலுக்கு ரெசார்ட்ல தங்குறாங்களே பில்லு, அது தவெக கட்சியில இருந்து பில்லுன்னா இவர் தாங்க கையெழுத்து போடணும்.
ஆமா, ஆமா.
அப்படி பில்லு செட்டில் பண்ண போற ஒருத்தரை, கூட்டத்துக்கு கணக்கு வழக்கு பார்க்க போற ஒருத்தரை ரோட்ல நிக்க வச்சுட்டு ஐடி கார்டு கேட்டாங்கன்னா நாளைக்கு வேற யாருன்னா ஒரு பொதுமக்களோ இல்ல தவெக தொண்டர்கள் லட்சக்கணக்கில் இருக்கீங்க, நீங்க போனா உங்களை எப்படி நடத்துவாங்கன்றதுக்கு இந்த காணொலி ஒரு எடுத்துக்காட்டு. நம்ம பேசுறது வந்து இது மக்களுக்கு தேவையா மக்களுக்கு தேவையில்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு அவேர்னஸ்க்கு இது உதவும். மக்கள் சிறு வயதுல இருக்கிற இளைஞர்கள்ல யாரோ ஒரு 4 பேர் இதை பார்த்துட்டு, இல்ல இந்த பத்திரிகையாளர் கேட்டது கரெக்டு தான், நெறியாளர் யாசர் கேட்ட கேள்வி கரெக்டு தான் அப்படின்னு யாரோ ஒரு 4 பேர் சொன்னா அது எனக்கு வெற்றி. திட்டின்னு போட்டோம், அதை பத்தி கவலை இல்லை. இப்போ நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணுன மாதிரி 27ஆம் தேதிக்கு அப்புறம் இன்னைக்குதான் சார் வந்து வெளில வர்றார். நம்ம வழக்கமா அத்திவரதர் சார் சாமி சொல்லுவோம், உள்ள இருப்பாரு, வெளியில வரும்போது காட்சி தருவார். 4 வருஷத்துக்கு ஒரு மாதிரி. இன்னொரு 4 நாள் போயிருந்தா 40 நாள் ஆயிருக்கும். இவர் குட்டி வரதர்னு இவருக்கு பேர் வைக்கலாம். வீட்டுக்கு போய் அழைப்பு வைக்கலன்னா கல்யாணம் காது குத்துக்கு போகாத மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. வாட்ஸ்அப்ல அனுப்புற அழைப்பு வீட்டுக்கு வந்து வைக்கணும்னு மரியாதை தெரியாதா கேட்கறாங்களா இல்லையா கிராமத்துல? இப்ப அந்த மக்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? எங்கப்பா உன் மூஞ்சியை காட்ட மாட்டேன், நான் எதுப்பா உனக்கு ஓட்டு போடணும் கேட்பாங்கல்ல?
opinion tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Koteeswaran அவர்கள். சார் வணக்கம்.
நேயர்களுக்கு வணக்கம்.
சார், இன்னைக்கு கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரிசார்ட்ல வச்சு விஜய் அவர்கள் சந்தித்து இருக்கிறார். எல்லாருக்கும் தனித்தனி ரூம் வச்சு அந்த தனித்தனி ரூம்ல இவர் போய் சந்திப்பதாக தான் முதல்ல செய்தி வந்துச்சு. இப்போ இவர் தனி ரூமில் இருப்பார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு 15 முதல் 20 நிமிடங்கள் டைம் கொடுத்து அவங்கள இவரை வந்து சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்ற செய்திகள் எல்லாம் ஊடகங்கள்ல பார்க்க முடியுது. பாதிக்கப்பட்ட மக்கள்ல நிறைய குடும்பங்கள் இந்த சந்திப்பை புறக்கணிச்சிருக்கிறாங்க. 30க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்திருக்கிறாங்க. இவர் நேரடியாக போகாம அந்த மக்களை இவர் அழைத்து சந்திப்பதை பார்க்கிறீங்க. அந்த சந்திப்பிலும் இவ்வளவு கட்டுப்பாடுகள் இருப்பதை எப்படி பார்க்கிறீங்க?
இது வந்து ஒரு ஒரு மோசமான ஒரு முன் உதாரணத்தை வந்து விஜய் அவர்கள் வந்து நாட்டு மக்களுக்கு அறிமுகப்படுத்துறார். இதற்கு முன்பாக இது மாதிரி ஒரு ஒரு செயல் நடந்ததுன்னா கிடையாது. நிறைய துக்கமான நிகழ்ச்சிகள் நிறைய நடந்திருக்கு. இது வந்து தமிழகத்துல புதுசு கிடையாது. உங்களுக்கு வந்து கள்ளச்சாராய சாவு நடந்தது நமக்கு கள்ளக்குறிச்சியில. அம்மையார் ஜெயலலிதா காலத்துல மகாமகம்னு ஒரு சம்பவம் நடந்தது. அதுக்கப்புறமா வந்து பள்ளி கூடத்துல வந்து கும்பகோணத்துல வந்து ரொம்ப ஒரு கொடூரமான அந்த குழந்தைகள்லாம் நெருப்புல தீக்கிரையானது நம்ம பார்த்திருக்கோம். எதுக்கு சொல்றோம்னா அதே மாதிரி சுனாமி, அப்போ ஒரு பேரிடர், அது வந்து மனிதர்களான ஆன பேரிடரோ இல்ல அரசியல் காரணங்கள் இருந்ததோ இல்ல அரசியல் காரணம் இல்லாம இயற்கை சீற்றம், எந்த ஒரு அடிப்படைனாலும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது இதற்கு முன்னாடி இருந்த அரசியல் தலைவர்கள் ஆளுமைகள்லாம் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் எங்க இருந்தாங்களோ அவங்களுக்கு சிரமம் கொடுக்காம கஷ்டம் கொடுக்காம அந்த இடத்துல போய் அவங்கள பார்த்து துக்கம் விசாரிச்சு அவங்களுக்கு நல்லது கெட்டது செஞ்சதுதான் கடந்த காலத்து வரலாறு. அப்படி ஒரு வரலாறை வந்து சார் விஜய் சார் வந்து மாத்தி எழுதியிருக்காரு. இது வந்து புதுசா இருக்கும். இப்ப இது ஒரு படம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கடந்து போயிடலாம், படத்துல என்ன வேணா காட்டலாம். ஆனா நிஜ வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் வச்சிருக்கிறதுன்றது வந்து அது உள்ளபடியே முகம் சுளிக்கிற மாதிரிதான் இருக்கு. மக்களை போய் சந்திக்க கூட முடியலன்னா அப்ப நாளைக்கு மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா இவர் போவாரா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி இருக்கு. அதற்கு பதில் இல்லை. அரசாங்கம் காவல்துறை உங்களுக்கு அனுமதி கொடுக்காதுன்னே வச்சுக்குவோம். காரணம் நீங்க எதிர்கட்சி, அவங்க ஆளுகின்ற கட்சி, நீங்க அவங்கள எதிர்த்து அரசியல் பேசும்போது உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்ப இதுதான் உங்க போக்குனா நான் இதை எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, அடுத்த ஒரு 5-6 மாசத்துக்கு திமுக ஆட்சி இருக்கும். அதுக்கப்புறம் மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் வரும். அப்போ திமுகவுக்கு முக்கியமான வேண்டப்பட்ட அதிகாரிகள் ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்களும் அப்ப பர்மிஷன் கொடுக்க போறதில்ல. அப்போ ஒருவேளை திமுகவே திருப்பி ஆட்சிக்கு வருதுன்னா அப்ப விஜய் அவர்கள் இனிமேல்ட்டு ஒரு ஒரு ரிசார்ட்டா ரூம் புக் பண்ணி தான் மக்களை சந்திப்பார், அப்படி எடுத்துக்கலாம். இல்ல ஒருவேளை ஆட்சி மாற்றம் வருது அப்படின்னா அப்ப விஜய் வந்து கூட்டணி கீட்டணி வச்சா போய் கேட்கலாம், சார் சார் நான் உங்க கூட கூட்டணி வந்தேன், அதனால எனக்கு வந்து பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு. இல்லப்பா நீ கூட்டினப்பா என்ன நம்பிதான் நீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்க ஆளுங்கெல்லாம் நிறைய பேசிட்டாங்கப்பா அப்படின்னு வேற ஒரு கட்சி வர்றதுக்கு முதலமைச்சரா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க சொல்லிட்டாங்கன்னா ரெண்டு சாத்திய கூறுங்க தமிழ்நாட்டுல. ஒண்ணு திமுக ஆட்சி வரும், இல்ல அண்ணா திமுக வரும். சமீப காலமா இவர் இந்த ரெண்டு பேருமே வந்து இவர் அதை விட ஒரு பெரிய ஆளுமையா இவர் தன்னை தானே நினைத்து கொண்டிருக்கிறார். அப்ப இந்த ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது என்ன ஆகும்னா, இவர்கள் யாருமே பர்மிஷனே கொடுக்க மாட்டாங்க இனிமேல் விஜய்க்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, விஜய் இனிமேல்ட்டு ரிசார்ட்டு, ஹோட்டலு, லாட்ஜு இதுலதான் அரசியல் பண்ணணும். பொதுமக்களை போய் எங்கேயோ ஒரு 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 பிரிட்ஜு பாலம் கட்டுறாங்க, அதுல ஒரு விரிசல் இருக்கு, இல்ல மக்களுக்கு வந்து ஒரு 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 தேவை இருக்கு அப்படின்னா இவர் பொதுவான இடத்துல எல்லாம் இவர் போய் அரசியல் பண்ண மாட்டாருன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து காரணம் சொல்லுவார், எனக்கு பாதுகாப்பு தான் முக்கியம். இப்ப மக்கள் நலன்றதை தாண்டி பாதுகாப்பு அது ஒண்ணு. இரண்டாவது, இப்ப நீங்க சொன்னீங்க இவர் ஒரு ரூம்ல உட்காந்துக்கிட்டு எல்லாரும் வந்து பார்த்தாங்கன்னு. கிட்டத்தட்ட இந்த டாக்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா விசிட்டிங் ஃபேக்கல்டி மாதிரி இருப்பாங்க. அந்த சீஃப் டாக்டர் வந்து பாத்தீங்கன்னா விசிட்டிங் ஃபேக்கல்டி பார்த்துட்டு போனது சீஃப் டாக்டர் வருவாரு. இந்த லஞ்ச் டைம்ல எல்லா வார்டு ஒரு ஒரு வார்டா போய் ஒரு ஒரு ரூமா போய் பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டு, சாப்பிட்டீங்களா, மாத்திரை போட்டீங்களா, நர்ஸ் ரிப்போர்ட்டை காட்டுங்க அப்படின்ற மாதிரி. இவர் மக்கள் பணி செய்ய வருவாருன்னு பார்த்தா இந்த மாதிரி ஒரு ஒரு ரூமா போய் பார்க்கறது இதெல்லாம் புதுசா இருக்கு. இதெல்லாம் வந்து இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், நம்ம பேசுறது இப்ப நான் பேசக்கூடிய கருத்துக்கள் வந்து பொதுவா வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து 100% நான் வந்து உறுதி செய்துட்டு பேசணும்னு நினைப்பேன் நான். ஆனா என்ன ஒரு பத்திரிகையாளனாவே இவர் வேலை செய்ய விட மாட்டேன்றாரு. ஏன்னா எல்லாமே இருட்டுலயே இருக்கு. எப்ப போறாங்க, எப்ப வர்றாங்க, என்ன நடக்குது, ஏது நடக்குது இல்ல. சரி, யாருன்னா 4 பேரை விடுவாங்கன்னா அதுவும் விடுறது இல்ல. சரி, நீங்களாச்சும் வாயை திறந்து சொல்லுங்கன்னா அதுவும் சொல்றது இல்ல. அப்ப எல்லாமே வந்து ஒரு ஒரு கண்மூடித்தனமா கண்கட்டி வித்தை போன்ற இருக்கிறது. அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, விஜய் வந்து மக்கள்கிட்ட ஒரு சில விஷயங்களை வந்து சொல்ல மறுக்கிறார், இல்ல மறைக்கிறார். இந்த ரெண்டுமே இருக்கு. அவருக்கு என்னன்னா பயத்தோட உச்சத்துல இருந்தா இந்த மாதிரி எல்லாம் பண்ண சொல்லும். கேமரா பார்த்து ஓடுவீங்க, பொதுமக்களை பார்த்து அஞ்சுவீங்க, ஒரு சில விஷயத்த பொது வழியில பண்றதுக்கு தயக்கம் இருக்கும், ஒரு கூச்ச சுபாவம் இருக்கும், இல்ல ஒரு பயம் இருக்கும். இதை வந்து அக்கா தமிழிசை அவர்கள் பாஷையில சொல்லணும்னா வெற்றிகரமான தோல்வின்னு சொல்லுவாங்க. இதை வந்து கூச்சம் கலந்த ஒரு பயம் அப்படின்னு நான் இதை புரிஞ்சுக்கிறேன். அப்போ கூச்ச சுபாவமும் இருக்கு, பயமும் அதிகமா உச்சத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரி ரெசார்ட்டு எல்லாம் பார்த்து பண்ண வேண்டியதா இருக்கு. நிறைய பேர் ஒரு சிலர் சொல்றாங்க, அனுமதி கேட்டாங்க கரூர்ல கொடுக்கல, திருச்சியில கேட்டாங்க அப்படின்னா, அனுமதி கேட்டது மறுக்கப்பட்டதை வந்து பத்திரிகையாளர்கிட்ட வெளியில சொல்லணும். எல்லாமே வந்து சமூக வலைதளத்திலே சொல்லிட்டு ட்வீட் போட்டுட்டு விஜய் அண்ணா அப்படி விஜய் அண்ணா இப்படி அப்படின்னு பண்ணாம ஆதாரத்தோட இந்த மாதிரி கலெக்டர் கிட்ட அப்ளை பண்ணிருக்காங்க, கலெக்டர் கொடுக்கல, எஸ்பி கிட்ட கேட்டாங்க, எஸ்பி கொடுக்கல, அப்படி அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரோ இல்ல மாவட்ட எஸ்பியோ தப்பு செய்யறாங்கன்னா அவர்களை தோலுரித்து காட்ட வேண்டிய ஜனநாயக கடமை விஜய்க்கு இருக்கு. தாவேக்கான்றது ஒரு அரசியல் கட்சி என்பது பொதுமக்கள் சொத்து. இப்ப இன்னைக்கு தாவேக்கமாவே வந்து நான் அதை எப்படி பாக்குறேன்னா, அது விஜய் சாரோட கட்சி ஒண்டி கிடையாது. அதுல அந்த தொண்டர்கள், அந்த கட்சி நிர்வாகிகள் எல்லாருக்கும் சேர்ந்ததுதான் அது ஒரு கட்சி. அப்ப அந்த கட்சி என்பது இன்னமும் வந்து ஒரு தனியார் நபர், ஒரு நபர் அதை எப்படி நடத்தணுமோ அப்படிதான் நடத்துது. உதாரணம் இதை ஏன் நான் சொல்றேன்னா, அந்த கட்சியினுடைய சொல்றாங்க, அவர் தான் வந்து அந்த கட்சியினுடைய செக் சைனிங் அத்தாரிட்டி. நாளைக்கு அது வந்து ஒரு தேர்தலுக்கு போகுது அப்படின்னும் பொழுது கட்சியினுடைய பொருளாளர், ஒரு கட்சியினுடைய பொருளாளர் போய் கார்ல ஹார்ன் அடிக்கிற மாதிரி ஒரு காணொலி பார்த்தேன் நான். இன்னும் அவர் வெளியில வந்து பேசல, அதுல என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியல, உண்மைத்தன்மை தெரியல, அது என்ன வேணா இருக்கட்டும். ஒரு பொருளாளர் இல்ல ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிற முக்கிய தலைவர் வந்து நிக்கிறாரு, வந்துட்டு என்ன விட விடுங்க, இதெல்லாம் அவ்வளவு உச்சம்.
சார், நீங்க சொல்றீங்க தவெக என்பது ஒரு பொதுமக்களுடைய ஒரு கட்சி, அந்த கட்சியினருக்கும் அதுல உரிமை இருக்கிறது, எல்லாமே இருக்கு. பல கட்சிகளுடைய தலைவர்கள் எல்லாம் நேரடியாக அவங்க தொண்டர்கள் கூட போய் பார்த்துட்டு வந்துருவாங்க. இல்ல மாவட்ட செயலாளர் இருந்து எல்லாருமே பார்ப்பதற்கு அனுமதி என்பது இருக்கு. ஆனா இந்த விஷயம் விஜய் கட்சி பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்ட மக்களையுமே தனித்தனி ரூம் அப்படின்ற கட்டுப்பாடுகளை போடுறாரு. இவருடைய சொந்த கட்சியுடைய பொருளாளரை கூட பவுன்சரை வச்சு தடுப்பதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அதாவது இவருக்கு எல்லாருமே ஒரே மாதிரிதான், எல்லோருமே ஒரு விஷயத்துக்கு கட்டுப்பட்டு ரூல்ஸ் கட்டுப்பட்டு தான் இருக்கணும், என்னைய வந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இவர் கட்டமைக்க முயல்கிறார்.
இல்ல, இது உதாரணம் டிஆர் பாலு அவர்கள் இன்னைக்கு ஒரு முக்கிய பொறுப்புல இருக்காருங்க. கிட்டத்தட்ட இந்த பொருளாளர் அந்த மாதிரி டிஆர் பாலு, துரைமுருகன் போன்றவர்கள் பாத்தீங்கன்னா இந்த பொதுச் செயலாளர், பொருளாளர் மாதிரி திமுக இருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க இந்த சைடு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்பி உதயகுமாருக்கு ஒரு முக்கிய பதவி இருக்கு, திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களுக்கு ஒரு முக்கிய பதவி இருக்கு, எஸ்பி வேலுமணி, இது போன்ற முக்கியமான ஒரு நபர் தான் இன்னைக்கு வந்து கார்ல ஹார்ன் அடிச்சிட்டு இருக்காரு. இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபரை இந்த மாதிரி நடத்திருப்பாங்களா? இல்ல நீங்க நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கோங்க, பழைய கட்சி கிடையாது, புது கட்சி. இப்ப அதுல வந்து பேச்சாளர்கள் இடும்பவனம் கார்த்தி, இல்ல சாட்டை துரைமுருகன், இல்ல யாரோ ஒருத்தர் போய் இந்த மாதிரி அண்ணனை பார்க்கணும், கூட்டத்துக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஹார்ன் அடிச்சுக்கிட்டு வழியை விடுங்கன்னு கெஞ்சுற மாதிரி ஒரு சூழலை வேற எதனா ஒரு கட்சியில இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருக்கோமா? எப்படின்னா இன்னைக்கு அந்த பொருளாளரை நம்பி ஒரு 100 பேர் அந்த கட்சியில சேருவாங்க. அண்ணன் கூட போனா நமக்கு ஆக்சஸ் இருக்கும், விஜய் சாரை போய் கிட்ட போய் பார்க்கலாம், போட்டோ எடுத்துக்கலாம், நம்ம ஊர்ல 4 பேர் கிட்ட சொல்லலாம். இன்னைக்கு தேதியில வந்து அவங்க வந்து ஒரு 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 நலத்திட்டமோ பெருசா இல்ல வந்து ஒரு ஒரு வேலை வாய்ப்போ இல்ல ஒரு டெண்டரோ அது போல எல்லாம் போக போறது இல்ல. வெறும் விஜய் சாரோட அறிமுகம், விஜயோட புகைப்படம் எடுத்துக்கலாம், இவ்வளவுதான் இன்னைக்கு அந்த பொருளாளரால பண்ண முடியும். அதிகபட்சம் அந்த கட்சியில இருந்து எதனா நலத்திட்ட உதவி கொடுக்கும்போது அவர் தான் செக் சைனிங் அத்தாரிட்டி வரும். பொருளாளர்னா அதான் பொருள். அந்த பொருளாளரை ஐடி கார்டு கேட்டு ஒருத்தன் நிற்பாடுறாங்க ஒரு செக்யூரிட்டிலனா, இதை விட அவலம் வேற எந்த கட்சியில நான் இதுவரையிலும் பார்த்ததில்லை. நான் வந்து இப்ப வந்து தாவை குறை சொல்றேன் அப்படின்றதை தாண்டி இது குறை இல்லை, குறை சொல்றதுக்கு ஒரு தராதரம் இருக்கணும், ஒரு அடிப்படை இருக்கும். அதை விட கீழே கேவலமா பண்ற வேலைகள் இதெல்லாம் எங்க பண்ணுவாங்கன்னா பொதுவா இந்த 5 ஸ்டார் ஹோட்டல்ல, ஏன்னா மக்களுக்கு இள வயதுக்காரர்கள் பாக்குறாங்க, அவர்களுக்கும் இது புரியணும். இந்த பப்பு கலாச்சாரம்னு சொல்லுவாங்கங்க நியூ இயர் டைம்ல. அதுல போய் பாத்தீங்கன்னா பாஸ் கேட்பாங்க, டேகு கேட்பாங்க, ஐடி கார்டுங்க அப்பாயிண்ட் பண்ணி கேட்பாங்க, இல்ல ஒரு தேட்டருக்கு படம் பார்க்க போனா இதெல்லாம் கேட்பாங்க.
அந்த மாதிரி ஆயிப்போச்சு. ஒரு கட்சின்னா அந்த கொடி வந்தவொடனே உள்ள இருக்கிறது யார்? நான் என்ன கேட்கிறேன், அவ்வளோ பெரிய கட்சி தவெக, ரைட்டா? அதுல ஒரு 2 பேர் இல்லையா கேட்டுல நிறுத்தி முக்கியமானவங்க யாருன்னா வந்தாங்கன்னா கொள்கை பரப்பு செயலாளர் வருவாரு, மாவட்ட அமைப்பாளர் வருவாரு, இல்ல மாவட்ட செயலாளர் வருவாரு, இல்ல தலைமை ஒருங்கிணைப்பாளர், அந்த பதவி அந்த மாதிரி எதனா பதவி இருந்தா வருவாங்க, இல்ல ஆர்கனைசிங் செக்ரட்டரி என்று சொல்வார்கள். யார் வேணா வரலாம். இது வந்து தனிமை நிகழ்ச்சி கிடையாது. விஜய் என்பவர் இன்னைக்கு தவெக கட்சியினுடைய தலைவர். அப்போ ஒரு தலைவர்ன்றவர் தன்னை சுத்தி எப்பயும்போது குறைந்தபட்சம் மினிமம் ஒரு 5ல இருந்து 10 பேரனா வச்சிருப்பாங்க. அது நீங்க கலைஞர் எடுத்துக்கோங்க, அம்மையார் ஜெயலலிதா எடுத்தா கூட சரி, இந்த மாதிரி மீட்டிங் அந்த மாதிரி போகும்போது ஒரு 100-200 பேர் அந்த இடத்துல முக்கியமானவங்க வந்தாங்கனாலும் அதுல ஒரு 10 பேர் வந்து பாத்தீங்கன்னா போவாங்க வருவாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் போயிருக்கிறாரு, செங்கோட்டையன் போயிருக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி போயிருக்கிறாரு. அதே மாதிரி நீங்க இந்த சைடு கலைஞர் அவர்களோ இல்லை இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் எடுத்தீங்கன்னா நீங்க கேட்கவே வேணாம். நேரு, கே என் நேரு இந்த வாட்டி 4 வாட்டி போயிட்டு வருவாரு. அந்த சைடு பாத்தீங்கன்னா மகேஷ் பொய்யாமொழி இருப்பாரு, மா சுப்பிரமணியன் பாத்தீங்கன்னா முதலமைச்சர் கூடவே நடந்து போயிட்டு இருப்பாரு. அரசியல் நிகழ்வுகள் அப்படிதான் இருக்கு. இது சொந்த கட்சிக்காரர் முக்கியமா இருக்கிறவரை கூட ஐடி கார்டு கொடுன்னு கேக்குறாங்கன்னா என்ன கட்சி நடத்துறீங்க நீங்க? யார் அவரு? வந்தவரு உங்களோட பொருளாளர். அவர் எதுக்காக வர்றாரு? உங்க கட்சிக்கு உதவி பண்றதுக்கும் 4 பேர். இப்போ ஒரு சிலர் வந்து பணம் வரலன்றாங்க, வந்துச்சுன்றாங்க, குடும்பம் பிரிஞ்சு இருக்குன்றாங்க, அவங்களுக்கு போட்டுட்டாங்க எனக்கு கொடுக்கலன்னு, இதெல்லாம் இல்ல. இந்த பஞ்சாயத்தெல்லாம் யாரு விஜயா உட்காந்து கேட்டுட்டு இருப்பாரு? அந்த கட்சியினுடைய பொருளாளர் பண்ணணும்.
ம்.
இப்ப அந்த ஹோட்டலுக்கு ரெசார்ட்ல தங்குறாங்களே பில்லு, அது தவெக கட்சியில இருந்து பில்லுன்னா இவர் தாங்க கையெழுத்து போடணும்.
ஆமா, ஆமா.
அப்படி பில்லு செட்டில் பண்ண போற ஒருத்தரை, கூட்டத்துக்கு கணக்கு வழக்கு பார்க்க போற ஒருத்தரை ரோட்ல நிக்க வச்சுட்டு ஐடி கார்டு கேட்டாங்கன்னா நாளைக்கு வேற யாருன்னா ஒரு பொதுமக்களோ இல்ல தவெக தொண்டர்கள் லட்சக்கணக்கில் இருக்கீங்க, நீங்க போனா உங்களை எப்படி நடத்துவாங்கன்றதுக்கு இந்த காணொலி ஒரு எடுத்துக்காட்டு. இதெல்லாம் வந்து இவங்களா வந்து இந்த கட்சி இப்படிதான் நாங்க நடத்த போறோம்னு காட்டுறாங்க. ஆனா இதெல்லாம் கண்டிப்பா விமர்சனம் ஆகும். எல்லாருமே பொறுமையா இருக்க மாட்டாங்க. கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகளை ஒரு சிலர் கேட்பாங்க. ஏன்னா இன்னைக்கு பொருளாளருக்கு நடந்தது நாளைக்கு புஸ்ஸி ஆனந்துக்கு நடக்கும், நாளைக்கு புஸ்ஸி ஆனந்துக்கு நடக்கிறது மாவட்ட செயலாளர் நடத்தும். யாருமே இப்போ ஒரு காலத்துல துரைமுருகன் எல்லாம் இருந்த பொழுது எம்ஜிஆர் அவர்கள் இருக்கார், கலைஞர் இருக்கிறாரு. திமுக இருக்கிற துரைமுருகன் எம்ஜிஆரை பார்க்க வந்தாலும் முன்னுரிமை. ஏன்னா கழகத்துல அங்க முக்கிய நிர்வாகி, ஒரு மாணவர் அணியில இருந்து ஒரு பேச்சாளர், ஒரு முக்கியமான ஒரு புள்ளி, அதாவது தனிநபர் கிடையாது இவங்க யாருமே. நீங்க ஒருத்தர் இப்போ புஸ்ஸி ஆனந்த் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் கீழே ஒரு 100 பேர் இருப்பாங்க, அதற்கு கீழே இன்னும் ஒரு 100 பேர், அதற்கு கீழே அப்படி அது செட்டிங் இருக்கணும். அப்போ உங்களோட தலகர்த்தாக்கள், உங்களோட தளபதிகளையே நீங்க மதிக்கல, நீங்க முக்கியத்துவம் கொடுக்கல, நீங்க எப்படி நாளைக்கு பொதுமக்களை பார்க்க போறீங்க? பத்திரிகையாளரை சந்திக்கிறது கிடையாது, பயம்.
நான் வெளிப்படையாவே சொல்றேனே, அவருக்கு வந்து உண்மையா சொல்றேன், பத்திரிகையாளரை எதிர்கொள்றதுல அவருக்கு தைரியம் இல்லை, அவரு பயப்படுறாரு. மக்களை போய் சந்திக்கிறதுக்கு அவருக்கு கூச்சம் இருக்கு, பயம் இருக்கு. வெளியில போய் ஓப்பனா அரசியல் பண்றதுக்கு விஜய் தயங்குகிறார். இதெல்லாம் வந்து அரசியல் வந்துட்டீங்க, அரசியல்ன்றது பொது வாழ்க்கை. பொதுமக்கள் பாக்குற மாதிரியும் பொதுமக்களுக்கு தெரிஞ்ச மாதிரியும் ஒரு அரசியல்வாதி இருப்பாரானால் அவர்களே மக்கள் வரவேற்பாங்க. இல்லைன்னா உங்களை சுத்திட்டு உங்க கூட செல்போன்ல போட்டோ எடுக்கிறதுக்கு வர கூட்டம் பஞ்சம் இருக்காது. லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க, அவங்க தொடர்ந்து வருவாங்க. அந்த கூட்டம் தான் உங்களுக்கு வரும். அது தொண்டர்களா மாறுறதுக்கோ இல்ல தாவேக்கான்ற ஒரு கட்சி பொதுமக்கள் சொத்தாவோ இல்ல பொதுமக்கள் ஒரு ஒரு மூவ்மெண்டா பொதுமக்களுக்கு உண்டான ஒரு இயக்கமா மாறுவதுல சிக்கல் இருக்கு. இன்னைக்கு வந்த ஒரு பொதுச் செயலாளர் உள்ள போயிட்டாரு, பொருளாளர் வெளியில கேட்ல மாட்டிக்கிட்டாரு. இது பொதுமக்களுக்கு உண்டான இயக்கமா இல்ல குறைந்தபட்சம் தவெக கட்சியினருக்கு உண்டான இயக்கமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஏங்க ஒருத்தர் ஆர்ன் அடிக்கிறாரு, அந்த எனக்கு வந்து ஒரு கோபம் வருது அவரை நடத்துற விதத்தை பார்த்து. அவர் யாருன்னே தெரியாது எனக்கு, சுருக்கமா சொல்லணும்னா. அப்படி ஒருத்தர் இருக்கிறாருன்றதை நான் முன்னாடி வாசிச்சிருக்கிறேன், ஞாபகம் இருக்கு. ஆனா அவர் முகம் எப்படி இருக்கும் என்னன்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு வீடியோ பார்த்தோம்னா உண்மையிலே சொல்றேன், எனக்கு வந்து அவரு நிலைமை நினைச்சா பரிதாபமா தான் இருக்கு.
அவரை போலவே பாதிக்கப்பட்ட ஒரு நபரையுமே வெளியே நிறுத்தி வச்சிருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு சார், நீங்க பேசும்போது குறிப்பிட்டீங்க, எல்லாமே உறுதியான தகவல் வர மாட்டேங்குது, வெறுமனே தகவல் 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 அப்படின்றதான் வருதுன்னு. இன்னைக்கு கூட பாத்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் இந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ புகைப்படம் எதுவுமே வெளியே வரல. ஒரு வீடியோ காட்சியோ ஒரு புகைப்படமோ வரல. எல்லா மீடியாக்களுமே என்ன பண்றாங்கன்னா, ஆகஸ்ட் மாசம் வந்து தூய்மை பணியாளர்களை சந்திச்ச அந்த புகைப்படங்களை தான் பரப்பி விஜய் வந்து 235 பேர்களை தனித்தனியாக சந்தித்தார் அப்படின்னு சொல்லி பரப்புறாங்க. மீடியாக்களுமே இந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு செய்தி கொடுக்க வேண்டும் என்பதற்காக பழைய போட்டோக்களை பரப்புவதை எப்படி பார்க்கிறீங்க? இதற்கு காரணம் விஜய் அவர்களும் அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அவர் தான் போட்டோஸை கூட கொடுக்கல அப்படின்றது.
முழுக்க முழுக்க இதுக்கு காரணம் விஜய் தான். ஏங்க இது வந்து கரூர் சம்பவம் மாதிரி ஒரு ரொம்ப மோசமானதெல்லாம் கிடையாதுங்க. நீங்க கரூர்ல இருந்து வெளியில வாங்க. இன்னைக்கு வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களை விஜய் அவர்கள் சந்திக்கிறார். ஒரு நாள் முன்னாடியே அவங்கள வர வச்சுட்டு பேசி கீசி அவங்கள ஒரு ஒரு மைண்ட் செட்ல வர வச்சுட்டு கூட அதுல கொஞ்சம் பேர் யார் ரொம்ப நம்பிக்கையா இருக்கிறாங்களோ அவங்கள பத்திரிகையாளரை சந்திக்க வைக்கலாம். இல்ல விஜய் அவங்க கூட பேசுற மாதிரி போட்டோஸ் கொடுக்கலாம். இல்ல முடிஞ்ச உடனே வெளியில வந்துட்டு அந்த கட்சியில தலைமை பொறுப்புல இருக்கவங்க யாரோ ஒருத்தர் பேசக்கூட வேணாம் ஐயா, ஒரு A4 ஷீட்ல கையில ரெனால்ட்ஸ் பேனால எழுதி இதெல்லாம் இவங்க எல்லாம் வந்தாங்க, இது மாதிரி பேசினாங்க, உணவு கொடுக்கப்பட்டது, மனசுல இது பண்ண ஒரு பத்திரிகை செய்தின்னு வெளியிடுற அந்த ஒரு நாகரிகம் கூட இல்லை. ஆனா பத்திரிகை நம்ம என்ன பண்றோம், பொழுதுக்கும் அங்க போயிட்டு விஜய் வந்து பனையூர்ல இருந்து வந்தாரு, பை மாட்டின்னு வந்தாரு, கொடை பூச்சின்னு போனாரு, ட்ரோன்ல போட்டு கவர் பண்றது. எனக்கு என்னன்னா இதெல்லாம் லைவ் கொடுக்குறோம் நம்ம. நான் உட்பட இப்ப நம்ம பேசுறது வந்து இது மக்களுக்கு தேவையா மக்களுக்கு தேவையில்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு அவேர்னஸ்க்கு இது உதவும். மக்கள் சிறு வயதுல இருக்கிற இளைஞர்கள்ல யாரோ ஒரு 4 பேர் இதை பார்த்துட்டு, இல்ல இந்த பத்திரிகையாளர் கேட்டது கரெக்டு தான், நெறியாளர் யாசர் கேட்ட கேள்வி கரெக்டு தான் அப்படின்னு யாரோ ஒரு 4 பேர் சொன்னா அது எனக்கு வெற்றி. திட்டின்னு போட்டோம், அதை பத்தி கவலை இல்லை. நான் என்னன்னா அடிப்படையா ஒரு சில விஷயம் முறையா நடத்தணும்னு இருக்கு இல்லையா? ஒரு இறப்பு சம்பவத்துல இருக்கிறவங்களை கூட்டுன்னு வந்து பாக்குறது அது ஃபர்ஸ்ட் தப்பு. ரெண்டாவது, அதை காதும் காதும் வச்ச மாதிரி மெட்ராஸ்ல எல்லாம் ஒரு சில பாஷையில சொல்லுவாங்க, திருட்டு காது குத்துறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா, வெறும் அந்த குடும்பத்துல இருக்கவங்க வந்து மத்தவங்களுக்கு எல்லாம் போய் சொல்லாம கொள்ளாம குழந்தைக்கு போய் காது குத்துன்னு வந்துருவாங்க. கேட்டா அது வந்து திருட்டு காது, திருட்டுத்தனமா மொட்டாச்சு ஒரு ஒரு ஜாலியா சொல்றதுக்கு வட சென்னையில சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்ல இருக்கு இது. இருட்டுல நைட்டு வருவாங்களாம், காலையில பாக்கதான். யாரு என்ன இந்த சர்க்கஸ்ல இருக்க, சர்க்கஸ்ல இந்த ஜூல எல்லாம் பாத்தீங்கன்னா மிருகங்கள் வந்து வெயில பாத்திரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை போத்தி போத்தி வச்சிருப்பாங்க. அது கொஞ்ச நாள் கழிச்சு கழிச்சு தான் வருவாங்க. விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு ஒரு பாங்குல தான் அவர் நடந்துக்கிறாரு. அவரை வெயில்ல பார்க்க முடியறது இல்ல, ஒரு சாதாரண ஒரு இடத்துல அவரை பார்க்க முடியறது இல்ல. இதே நேரத்துல எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி டெல்டால போய் நெல்லு மணி எல்லாம் எடுத்து வச்சு பண்றாரு. முதல்வர் வந்துட்டு அந்த நெல்லு சம்பந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு கீப்பிட்டு என்னன்றது பேசுறாரு. முதலமைச்சர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்னை மழை வெள்ளம் எங்கெல்லாம் பாதிப்பு இருக்கோ 2 நாளா தண்ணியில சேத்துலயும் காவாவிலையும் போயிட்டு நடந்து கிடந்து சுத்தி பாக்குறாரு. அப்போ இதுக்கெல்லாம் கூட இவ்வளவு கவரேஜ் கொடுக்கல. இது நான் சொல்றது மக்கள் பிரச்சனை. அரசியல் கருத்து வேறுபாடு, கொள்கை வேற வேற, 2 திராவிட கட்சிக்கும் அது வேற விஷயம். ஆனா நெல்லு பிரச்சனை, விவசாய பிரச்சனை, அதான் ஒரு பிரதான எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. இன்னொன்னு, மழைக்காலம், மழையில பேரிடர் வந்துடக்கூடாது, மக்கள் பாதிச்சிடக்கூடாதுன்னு துணை முதல்வர் வந்து தெரு தெருவா போய் பாக்குறாரு. இதுவும் மக்கள் பிரச்சனை. இதெல்லாம் வந்து நம்ம லைவ் காட்டணும். இதை பத்தி விவாதம் வைக்கிறது இல்லை, இதை பத்தி பேசுறது இல்லை. ஆனா விஜய் அதை பண்ணாரு, விஜய் இதை பண்ணாரு. இது வந்து ஒரு லெவலுக்கு மேல என்ன ஆயிடும்னா, இந்த விஜயை சுத்தி அந்த கட்டமைப்பு பிம்பம் கட்டியிருக்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் பொடி பொடியா உடையும் பாருங்க. விஜய் முதல்வரா வருவாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, பத்திரிகையாளரே சந்திக்காத ஒரு முகம் முதல்வர் முகம். நாட்டுல என்ன நடக்குது இப்போ? நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணுன மாதிரி 27ஆம் தேதிக்கு அப்புறம் இன்னைக்குதான் சார் வந்து வெளில வர்றார். நம்ம வழக்கமா அத்திவரதர் சார் சாமி சொல்லுவோம், உள்ள இருப்பாரு, வெளியில வரும்போது காட்சி தருவார். 4 வருஷத்துக்கு ஒரு மாதிரி. இன்னொரு 4 நாள் போயிருந்தா 40 நாள் ஆயிருக்கும். இவர் குட்டி வரதர்னு இவருக்கு பேர் வைக்கலாம். சாமி வந்துங்க நம்புறோம், நம்ம போய் அங்க சாமியை கும்பிட்டா அந்த சாமி நமக்கு நல்லது பண்ணணும்னு. நீங்க உயிரோட இருக்கிறீங்க, உயிரோட்டமா இருக்கீங்க, உங்களை நம்புறாங்க. வந்து பார்த்தா விஜய் சார் என்ன நல்லது பண்ணுவாரு, விஜய் சார் வந்து அரசியலுக்கு வரணும், விஜய் சார் வந்து மக்கள் பிரச்சனை கேட்பாரு, உங்களை நம்புறாங்க. சிலையா இருக்கிற சாமியை ஒரு சில நேரத்துல வந்து தொண்டர்களோட கோரிக்கையோ அவங்க வைக்கக்கூடிய அந்த பிரார்த்தனையோ நிறைவேற்றுறதா அவங்க நம்புறாங்க. அவங்க சொல்றாங்க எனக்கு இந்த சாமி பண்ணுச்சுன்னு அவங்க நம்புறாங்க. நீங்க கண்ணெதிரில் இருந்துட்டு இருட்டுல வரீங்க, இருட்டுல போறீங்க, பகல்ல யாரையும் பாக்குறது இல்ல. என்ன நினைக்கிறீங்க? கடவுள் எதுனா நினைக்கிறீங்களா? இதுல எம்ஜிஆரோட ஒப்பீடு பண்ணிக்கிறது, அப்புறம் முதலமைச்சர் நாற்காலிக்கு ஆசைப்படுறது, இதெல்லாம் வந்து அரசியல்ல கொஞ்சம் கூட வந்து ஒரு ஒரு இப்படி ஒரு அரசியல் யாருமே பண்ணல, புதுவிதமா பண்றாரு. இதற்கு உண்டான ஓட்டு தான் அவருக்கு கிடைக்கும். எல்லாம் சொல்றாங்கல்ல, 25%, 30%, 35% வந்தா முதலமைச்சரா தான் விஜய் அண்ணா வருவாருன்னு. எல்லாம் வந்து இப்படியே உட்காந்து சோசியல் மீடியால பேசிட்டு இருக்க வேண்டியதுதான். மக்கள் வந்துங்க, நான் சொல்றேன் பாருங்க, வீட்டுக்கு போய் அழைப்பு வைக்கலன்னா கல்யாணம் காது குத்துக்கு போகாத மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. வாட்ஸ்அப்ல அனுப்புற அழைப்பு வீட்டுக்கு வந்து வைக்கணும்னு மரியாதை தெரியாதா கேட்கறாங்களா இல்லையா கிராமத்துல? இப்ப அந்த மக்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? எங்கப்பா உன் மூஞ்சியை காட்ட மாட்டேன், நான் எதுப்பா உனக்கு ஓட்டு போடணும் கேட்பாங்கல்ல. நான் எனக்கு தேவைங்க, எனக்கு ஒரு விஷயம் நடக்கணும், என்ன பண்ணணும்? நானு யாருக்கிட்ட போனா வேலை ஆகுமோ அவங்க கிட்ட போயிட்டு சார் இது மாதிரி இருக்கு, ஒரு கோரிக்கையாவோ இல்ல உரிமையாவோ இல்ல தட்டி கேட்பதோ ஏதோ ஒண்ணு நேர்ல போனோம். எல்லாமே போன்ல தான் பண்ணுவேன், எல்லாமே வந்து நான் சினிமா ஸ்டைல்ல தான் பண்ணுவேன்னா இது என்ன? இதெல்லாம் அரசியலுக்கு ஒரு எடுத்துக்காட்டா? உங்க கொள்கை என்ன வேணா இருக்கட்டும், இல்ல உங்க கோட்பாடு என்ன வேணா இருக்கட்டும், மக்களை சந்திக்காத கட்சி அது என்ன கட்சிங்க? அது என்ன அரசியல்? அது அரசியல்வாதின்னு சொல்லிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி கூசல? உங்க பிரச்சனையை உங்களால சமாளிக்க முடியல, பயந்து பயந்து ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க, உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க.
நிகழ்ச்சி கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேற்று பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.